அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமி கும்பிடும்போது இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோவிலுக்கு போகும்போது எப்படி நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது, அதே போல் நிறைய விஷயம் குளிக்காமல் போகக்கூடாது அப்படின்னு கோவிலுக்கு போகும்போது பார்க்குறோமோ, அதே போல் தான் சாமி கும்பிடும்போதோ அல்லது நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் இருந்து சாமி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரியான, அதாவது கொட்டாவி நிறைய பேருக்கு இந்த சாமி கும்பிடும்போது கொட்டாவி வரும், சில பேருக்கு தும்மல் வரும், சில பேருக்கு கண்ணீர் வரும். தானாக தன்னுடைய நம்மளுடைய மனசில் இருக்கிறத அந்த செய்தியை அந்த கடவுள்கிட்ட சொல்லும் போதே அவர்களுடைய கண்ணில் இருந்து தானாக கண்ணீர் வரும். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் இது எல்லாம் ஏன் நடக்குது? சாமி கும்பிடும்போது இப்படியான உணர்வுகள் ஏன் தோணுது? இப்படி செய்தால் நமக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்? இதனால் என்ன மாதிரியான பலன்கள் வரும்? இது எல்லாம் நாம் இந்த ஒரே வீடியோவிலேயே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இது மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? சாமி கும்பிடும்போது எனக்கும் இந்த மாதிரியெல்லாம் தோணி இருக்குது. ஒரு சிலருக்கு சாமி கும்பிடும்போது ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்கலாம். ஒரு சிலருக்கு சாமி கும்பிடும்போது மட்டும் ஏதாவது ஒரு சிந்தனையை நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கு எப்படி ஒரு தீர்வு பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நிறைய ஜோதிடர்கள்கிட்ட அல்லது நிறைய பேர்கிட்ட நீங்கள் உங்களுக்கான பலன்கள்லாம் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஆனாலும் அது உங்களுக்கு திருப்தி அளிக்கலை, வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சாமி கும்பிடும்போது ஏன் நமக்கு அசாதாரணமான செயல்களில் தோணுது, எண்ணம் போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக வேலை பளுவின் காரணமாக உடல் அசதியாக இருக்கும்போது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு கொட்டாவி வர்றது இயல்பான விஷயந்தான். தொலை தூரத்தில் பயணிக்கும் போது, வெகு நேரம் படிச்சுட்டு இருக்கும்போது, அல்லது ஏதாவது கடினமான வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு உடல் சோர்வு வரும். இதன் காரணமாக கொட்டாவி வர்றதெல்லாம் இயற்கையானது தான். அப்படி இல்லாமல் நல்ல சுறுசுறுப்போட ஆரோக்கியமான நேரத்தில் நம்ம கோவிலுக்கு போயிருப்போம். ஆனாலும் அந்த நேரத்தில் சாமி கும்பிடும்போது நமக்கு கொட்டாவி வந்திருக்கும். அது ஏன் அப்படிங்கிறது இன்றைக்கும் பலருக்கும் புரியாத ஒரு விஷயமா, அசாதாரணமான விஷயமா பார்க்குறோம். இதற்கான சரியான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுறுசுறுப்பாக நல்ல உற்சாகத்தோடு கோவிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடிய நேரத்தில் சரியாக சிலருக்கு தொடர்ந்து கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கொட்டாவி வருவதற்கு காரணம் கோவிலில் நிறைந்திருக்கக்கூடிய நேர்மறையான சக்தி நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியேற்றுவது தான் இதற்கான காரணம், முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. கொட்டாவி அப்படின்னு சொன்னாலே கொட்டாவி என்றதும் நமக்கு தூக்கம் இல்லை, தூக்கம் வருது, இது மட்டும்தான் ஞாபகம் வரும். அதாவது கொட்டாவி அப்படின்னு சொன்னாலே கெட்ட ஆவி அப்படின்னு தாங்க பொருள்படுது. நம்ம கோவிலுக்குள்ளே போனோன்னையும் நமக்கு அந்த கெட்ட ஆவிகள்லாம் வெளியேற்றக்கூடியதாகவும் நேர்மறை சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ஒரு செயல் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கெட்ட ஆவிகளை கோவிலுக்குள்ளே இருக்கும்போது நேரத்தில் நேர்மறையான சக்திகள் அழிந்து நம்மளுடைய உடலில் இருந்து வெளியேறுகிறது என்றும் அர்த்தப்படுது. இவ்வாறு கெட்ட ஆவி என்று சொல்வதால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதனால் நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கிறதால பல நன்மை தரக்கூடிய காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கலாம். கண் திருஷ்டினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தினால நம்மளுடைய உடலில் உண்டாகும் எதிர்மறை சக்திகள் தான் கெட்ட ஆவி அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு கண் திருஷ்டினால் உண்டாகக்கூடிய எதிர்மறை சக்திகளை அழிக்க நாம் முறையான பரிகாரத்தை செய்யலாம். அதற்காக எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அரிந்து ஒரு பாதியில் மஞ்சளையும் மற்றொரு பாதியில் குங்குமத்தையும் பூசி எப்பொழுதும் வீட்டு வாசலில் இரு புறங்களிலும் வைக்கலாம். பிறகு நிலைவாசற்படியில் எப்போதும் எலுமிச்சம்பழத்தோடு 5 மிளகாய், பச்சை மிளகாய், ஒரு கறி துண்டு சேர்த்து கட்டி நிலைவாசற்படியில் மேலே தொங்க விடுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பிறகு வாரம் ஒரு முறையாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிழக்கு முகமாக நிற்க வைத்து சிறிதளவு கல்லுப்பை இடது கையில் எடுத்துக்கொண்டு வீட்டையும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களையும் சுற்றி போடலாம். இவ்வாறு செய்வதால் நமக்கு தீங்கு அளிக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நம்மிடமிருந்து வெளியேற்ற முடியும் அப்படின்னும். இவ்வாறு கண் திருஷ்டிக்கான பரிகாரத்தை முறையாக செய்து வந்தாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியேறி கோவிலுக்கு செல்லும்போது இந்த கொட்டாவி வருவது என்பது நின்றும். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்குள்ளே செல்லும்போது இந்த கொட்டாவி வந்தது அப்படின்னா நம்மளுடைய வாய் வழியாக வரக்கூடிய இந்த மூச்சு காற்று கடவுள் மீதும் விக்கிரகத்தின் மீதும் பட்டு விட்டு விடக்கூடாது அப்படின்னும், அவ்வாறு படுவது நமக்கு பெரும் கஷ்டத்தை கொடுத்து விடும் எனவும், நம்மளுடைய உடல்ல இருந்து வெளியேறக்கூடிய இந்த கெட்ட ஆவிகள் மற்றவர்கள் மீது நமக்கு முன்னிருக்கும் கடவுள் மீதும் படாத அளவுக்கு நாம் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் குறிப்பிட்டு இனிமே கோவிலுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு கொட்டாவி வருதா இல்லையா அப்படின்னு கவனித்து பாருங்கள். பரிகாரங்களை நாம் முறையாக செய்து நம்மளுடைய குடும்பத்தோடு நலமோடு வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு ஏன் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் ஒரு சிலருக்கு கோவிலுக்கு போகும்போது தான் கண்ணீர் வரும். அதாவது சாமி கும்பிடும்போது கண்ணீர் வரும். நிறைய பேருக்கு சாமி கும்பிடும்போது கண்ணீர் வர்றது உண்டு. கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு பிணைப்பு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சாமி கும்பிடும்போது கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, நாம் ஒருத்தங்க கிட்ட நம்மளுடைய சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னும் அவர் நம்ம கேட்டுட்ருக்கார் அப்படிங்கிறதுமே மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்துறதாகவும் இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தையும் ஒரு எண்ணத்தையும் கொடுக்கும். அதனாலேயே நமக்கு கண்ணில் கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சாமி படத்தில் இருந்து பூ விழுந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய இடது பக்கம் பூ விழுந்தா நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு சில நாட்கள் ஆகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. இதுவே பூவானது கீழே விழுந்தா நீங்கள் வேண்டிய வேண்டுதலுக்கான முயற்சி அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பொருள்படுது. இதே போல் சாமி கும்பிடும்போது மணி ஓசை கேட்டது அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னும் அந்த வேண்டுதலானது நிறைவேறும் என்றும் ஆன்மீகத்தில் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு நாம் கோவிலுக்கு போகும்போது கொட்டாவி வந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே படாமல் நம்ம பார்க்கறது ரொம்ப நல்லது. விக்கிரகம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் படாமல் இருக்கிறது, அது மாதிரியாக நான் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் மனிதனுக்கு இதெல்லாம் சாதாரணம் தானே, கொட்டாவி வர்றது, தும்மல் வர்றது, இது எல்லாமே சாதாரணம் தானே அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். ஆனாலும் அந்த இடம் பொருளை பொறுத்து அதற்கான விஷயங்கள்லாம் மாறுபடுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு நாம் சாமி கும்பிடும்போது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா அதை கவனித்து பார்க்கணுங்க. அதாவது நம்ம மன தெளிவு ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறதுக்கு தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த தெளிவோடு சென்று வழிபாடு செய்தாலே எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலுக்கு சென்றோ சாமி கும்பிடும்போது உங்களையும் அறியாமல் கண்ணில் கண்ணீர் வந்தால் உங்களுடைய வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தம். இது ஆனந்த கண்ணீராகவோ அல்லது மன பாரம் தாங்க முடியாமல் ஏற்படும் கண்ணீராகவோ இருக்கலாம். சாதாரணமாக நிற்கக்கூடிய உங்களுக்கு இருந்து உங்ககிட்ட கண்ணீர் தண்ணி பெருகி வருது அப்படின்னா கடவுள் உங்ககிட்ட வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கும். அதே போல் நீங்கள் சாமி கும்பிடும் போதோ அல்லது கடவுளிடம் உங்களினுடைய வேண்டுதலை சொல்லி முறையிடும் போதோ பள்ளி சத்தமிட்டாலோ அது நல்ல சகுனம். கடவுள் உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய விருப்பம் நிறைவேறி ஆசி வழங்கிவிட்டார் என்பதை உணர்த்துவதா அர்த்தம். அடுத்ததாக நீங்கள் சாமி கும்பிட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் உங்களுடைய வீட்டிலோ அல்லது கோவில்லையோ வெளியில் எங்கேயாவது பச்சிளம் குழந்தை வீறிட்டு அழுதா உங்களுடைய கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாமி கும்பிட்டு விட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும்போதோ அல்லது உங்களுடைய வீட்டு சுவற்றிலோ குரங்கு நடமாட்டம் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேற போகுது என்றும் உங்களுடைய கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்றும் அர்த்தப்படுது என சொல்லலாம். இதே போல் இது மகா பெரியவர் சொன்ன விளக்கமாகவும் சொல்லப்படுது.
இப்படி நம்ம சாமி கும்பிடும் நேரத்தில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இது மாதிரியாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வல்லது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாங்க. இது போல் உங்களுக்கும் இது மாதிரியெல்லாம் நான் சாமி கும்பிடும்போது எனக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்குது, நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கமெண்டில் சொல்லிடுங்க. அதே போல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.